lingashtagam (தமிழ் வடிவம்). அயனரிதேவர் அர்ச்சிக்கும் லிங்கம் துய்ய ஒளிச்சுடர் துலங்கிடும் லிங்கம் பிறவி துயரை அழித்திடும் லிங்கம் சரணம் வணக்கம் சதாசிவலிங்கம். தேவரும் முனிவரும் சேவிக்கும் லிங்கம் காமனை எரித்து கருணை செய்லிங்கம் ராவணன் செருக்கை அழித்திட்ட லிங்கம் சரணம் வணக்கம் சதாசிவலிங்கம். கமகம நறுமணம் கமழ்ந்திடும் லிங்கம் புத்தியை வளர்த்திடும் பூரணலிங்கம் சித்தர் சுராசுரர் சேவிக்கும் லிங்கம் சரணம் வணக்கம் சதாசிவலிங்கம். பொன்மணி மாலை பொலிந்திடும் லிங்கம் அரவணி இலகிடும் அழகிய லிங்கம் தக்கனின் வேள்வியை தகர்த்திட்ட லிங்கம் சரணம் வணக்கம் சதாசிவலிங்கம். குங்குமம் சந்தனம் குலவிடும் லிங்கம் பங்கய மாலை பளிச்சிடும் லிங்கம் சஞ்சித பாவத்தை நீக்கிடும் லிங்கம் சரணம் வணக்கம் சதாசிவலிங்கம். தேவகணங்கள் வணங்கிடும் லிங்கம் பாவிக்கும் பக்தரை பாலிக்கும் லிங்கம் கோடி சூரிய பிரகாசமலிங்கம் சரணம் வணக்கம் சதாசிவலிங்கம். அஷ்டதளத்தை அணிந்திடும் லிங்கம் அனைத்தையும் வாக்கிடும் அற்புத லிங்கம் அஷ்டதரித்திரம் போக்கிடும் லிங்கம் சரணம் வணக்கம் சதாசிவலிங்கம். சத்குரு சுரவரர் தொழுதிடும் லிங்கம் சுரவண மலர் என்றும் தூவிடும் லிங்கம் பராத்பரம் பரமகாத்மகலிங்கம் சரணம் வணக்கம் சதாசிவலிங்கம். லிங்காஷ்டகமிதை லிங்க சந்நிதியில் இசைத்திடும் அன்பர்கள் இன்ப சுகத்தை அடைவர் சிவசாயுஜ்ஜியம் பெறுவர் சிவபோகானந்த சிலிப்புற வாழ்வர். நன்றி.